Welcome to Tamil family in Canada. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீக்கெண்டில் வந்து ஒரு ட்ரிப் வந்து போயிருந்தோம். அந்த ட்ரிப் வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் கூடவே ரெண்டல் வீட்டில் என்னென்னலாம் தருவாங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். சம்மரில் மட்டும்தான் இந்த மாதிரி ட்ரிப் போகிறது இல்லை வெளியே போகிறது அந்த இதெல்லாம் பண்ண முடியும். வின்டரில் பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளேயே தான் இருக்க முடியும். ஏன்னா அந்த குளிருக்கே வந்து வெளியே போகிறதுக்கே வந்து அவ்வளோவா வந்து இஷ்டமே இருக்காது. பத்தாததுக்கு அந்த ஜாக்கெட் எல்லாமே போட்டு நம்மளுக்கே நம்மளை அடையாளம் தெரியாத மாதிரி போகணும். இந்த மாதிரி டைமில் வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டு நாம் பேசாமல் வெளியே நல்லா ஜாலியாக சுற்றிட்டு வரலாம். பத்தாததுக்கு இங்கே சன்செட்டுமே பார்த்திங்கன்னா 9:30க்கு மேலே தான் வந்து சன்செட்டே ஆகும். அதனால் வந்து நல்லா வந்து சுற்றலாம் சம்மரில். அதனால் வந்து நாங்கள் வந்து இப்போ வந்து கிளம்பிட்டோம். எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீ டு ஸ்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வந்து போயிட்டுருக்கோம். இது வந்து தரையிலேருந்து அப்படியே வானம் வரைக்கும் போகிற மாதிரி அப்படின்னு வந்து போட்டிருந்தாங்க. அவ்வளோ தூரம் போனோமா அப்படிங்கிறத வீடியோவில் ஃபுல்லாக வந்து பாருங்கள். அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க, என்னோடய சாமியோட செல்ஃப் வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதை பார்த்துட்டு வந்து கேட்டிருந்தீங்க, இது வந்து வீட்டிலையே இருந்துச்சா அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. அது வந்து வீட்டிலலாம் இல்லை, நாங்களாக தான் வாங்கி வச்சுருந்தோம். டாலரம்மாவில் வந்து அந்த ஃப்ரேம் வந்து வாங்கி அந்த கபோர்டு மாதிரி வாங்கி அதை வந்து செட் பண்ணி வச்சுருக்கோம். ரெண்டல் வீட்டில் என்னென்ன கிடைக்கும், என்னென்ன இன்க்ளூடாக இருக்கும் அப்படிங்கிறத ஃபுல்லாக சொல்கிறேன். ரெண்டல் வீட்டில் வந்து நம்மளோட யூட்டிலிட்டிஸ் ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் இருக்கும். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு 30% வந்து நம்ம வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். மினிமம் ஒரு 15லேருந்து 30% வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து ஒரு சில வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா யூட்டிலிட்டிஸ் எல்லாம் ஃப்ரீ தான். கரண்ட்டு, வாட்ரு எல்லாமே வந்து ஃப்ரீயாக தான் இருக்கும். எங்களுக்கு வந்து ஃப்ரீ தான், அந்த ரெண்டல் கூடயே வந்து இன்க்ளூட் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து ஹீட்ரு வந்து கொடுத்துருப்பாங்க, ஏசி அதோட கண்ட்ரோல் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸ்டவ் வந்து இருக்கும், சிமினி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கபோர்டு வந்து இருக்கும். நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா நாம தான் வந்து வாங்கிக்கிறணும். அப்புறம் வாட்ரு வந்து 24 ஹவர்ஸுமே வாட்டரும் இருக்கும். ஸ்டவ் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டில் தான் ஒர்க் ஆகிற மாதிரி இருக்கும். ஒரு சில வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கேஸில் இருக்கிற மாதிரி இருக்கும். 24 ஹவர்ஸுமே வந்து கரண்ட் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். கரண்டெல்லாம் கட் ஆகாது. அப்படி கட் ஆச்சுன்னா நம்மளுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சில வீடுகளில் ஓவன் எல்லாம் கொடுப்பாங்க. எங்களுக்கு வந்து ஓவன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டவ்வோடையே சேர்த்து அவனுமே இருக்கிற மாதிரி தான் இருக்கும் இங்கே ஃபுல்லாக. அப்புறம் ஃப்ரீசர், ஃப்ரிட்ஜு அதை ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி தண்ணி வந்து டேப் தண்ணி தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். குடிக்கிறதுக்குமே அதை தான் வந்து யூஸ் பண்ணணும். அதுலேயே வந்து சுடு தண்ணி வரும், ஜில்லுன்னு தண்ணி வரும், நார்மலாகவும் தண்ணி வரும். அப்புறம் ஒரு சில வீடுகளில் வந்து வைஃபை வந்து ஃப்ரீயாக இருக்கும். மோஸ்ட்லி நிறையா வீடுகளில் வந்து இருக்காது. எங்களுக்கு வந்து வைஃபையுமே வந்து இன்க்ளூடு தான். அப்புறம் கார் பார்க்கிங் வந்து இருக்கும். அப்புறம் washing மிஷின், ட்ரையர் அதெல்லாமே இருக்கும். ஒரு சில வீடுகளில் வந்து இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேசிக்கிட்டே இங்கே வரைக்கும் வந்துட்டோம். இதுதான் அந்த Sea to Sky. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த கண்டோராவில் வந்து போகணும். அது வந்து இவ்வளோ லென்த்துக்கு இருக்குது அப்படின்னு வந்து போட்டிருந்துச்சு. இதோட டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு 2 பேர், 2 அடல்ட்டு, ஒரு கிட்டு 6 வயசு குழந்தைக்கு $190 ஆச்சு வித்து கார் பார்க்கிங்க்கும் சேர்த்து. அதுக்கப்புறம் வந்து அது ஏறணுன்னு அப்படியே அது பேசாமல் அப்படியே மூவ் ஆகி அப்படியே போயிட்டே இருந்துச்சு. உண்மையிலே ஸ்கை லெவலில் போன அளவுக்கு தான் இருந்துச்சு. ஏன்னா நல்லா இருந்துச்சு அந்த வியூ வந்து பார்த்திங்கன்னா கீழே பார்க்குறப்போ அந்த ஒரு பயம்லாம் இல்லை. ஆனால் என்ன சொல்கிறேன்னா அந்த ஒரு சூப்பராக இருந்துச்சு. ஓகே, கொஞ்சம் லைட்டாக பயம் இருந்துச்சு அந்த ஸ்டார்ட் ஆனோடனே. அதுக்கப்புறம் அது சேஃபாக தான் இருந்துச்சு, மெதுவாக தான் போச்சு. அதனால் நல்லாவே இருந்துச்சு. இது நீ உங்களுக்கே பார்த்தாலே தெரியும், அப்படியே ஃபுல்லாக அப்படியே அந்த பாறை மேலே ஏறி போகிற மாதிரி, மரத்துக்கு நடுவில் போன மாதிரி, அங்கேருந்து பார்க்குறப்போ அந்த கடல் அது ஃபுல்லாகவே வந்து நல்லா தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து மேலே வரைக்கும் வந்து போனோம். மேலே போயிட்டு ஒரு பெரிய ஒரு இது வரைக்கும் பண்ணாத ஒரு இதை வேற பண்ணியிருக்கேன், அதையுமே பாருங்கள். அதுக்கப்புறம் இதில் வந்து இந்த பாறை பாறையாக இருக்குது இல்லைங்களா, இது வந்து 3 மலை மாதிரி இருந்துச்சு. ரெண்டாவது மலை ஏறினோடனே அந்த வியூ வந்து கட் ஆயிடுச்சு. அந்த ரெண்டாவது மலையில் இருக்கிற அந்த தான் வந்து தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் மூணாவது மலை ஏறினோடனே நாங்கள் வந்து கீழே வந்து இறங்கிட்டோம். இதுதான் அந்த ரெண்டாவது மலை. இதுலேருந்து வந்து வியூ வந்து தெரியலை. கீழே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ட்ரக்கிங் எல்லாம் போயிட்டு இருந்தாங்க. அந்த நடந்து போகிறாங்க பாருங்களேன். இந்த மலை மேலேயும் ஏறி அவங்கெல்லாம் நடந்து வருவாங்க. கிட்டத்தட்ட நாங்களுமே ஒரு ட்ரக்கிங் போன மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து அந்த மூணாவது மலை வந்து அந்த அதுதான், அது லாஸ்ட் இது வந்துட்டோம். இது வந்து வான்கோவரில், நார்த் வான்கோவரில் வந்து இருக்குது. Sea to ஸ்கைன்னு சொல்லிட்டு வான்கோவரில் இருக்கிறவங்க போய் பாருங்கள். இது உண்மையிலேயே ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து மேலே வந்து வந்துட்டோம். மேலே வந்தோடனே இந்த இதுதான் நான் வந்து சொன்னேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் அந்த பாலத்துலேயே நடந்து போகணும். அதில் அந்தரத்தில் தொங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது அந்த பாலம். அதில் வந்து நடந்து போய் அந்த கரைக்கு போகிறதுக்குள்ளே எனக்கு உசுறு போய் உசுரே வந்துருச்சு. அந்த அவ்வளோ ஹைட்டில் ஏறி வந்தப்போ கூட அவ்வளோ பயம் தெரியல. ஆனால் இந்த பாலத்தில் நடந்து போகிற வரைக்கும், அந்த சைடு போய் சேர்ற வரைக்கும் கை கால்லாம் உதற ஆரம்பிச்சிருச்சு. நான் ஃபோனையே அப்படியே பாக்கெட்டில் வச்சுட்டு தான் நான் பேசாமல் அப்படியே நடந்து வந்துட்டேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தோன்னா இங்கேயுமே வந்து வியூ அங்கங்கே வந்து வியூ பாயிண்டெல்லாம் நல்லா இருந்துச்சு. அங்கங்கே நின்று ஃபோட்டோஸ் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்களுமே வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே வந்து ஒரு சின்ன ஒரு ரவுண்டு மாதிரி இருக்கும். அந்த பாலத்தை தாண்டி வந்த உடனே இந்த மாதிரி காட்டுக்குள்ளே வந்த மாதிரி இருக்கும். அந்த காட்டுக்குள்ளே உள்ள உள்ள வந்து போனால் அந்த பாதை போகுது இல்லைங்களா, அந்த வழியாக வந்து போனால் ஒவ்வொரு வியூ பாயிண்ட் வந்து கிடைக்கும். அந்தந்த வியூ பாயிண்டில் நின்று ஃபோட்டோஸ் அதெல்லாம் எடுத்துக்கலாம். இதுவுமே நல்லா ட்ரக்கிங் போன மாதிரி ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. இது வரைக்கும் இந்த மாதிரிலாம் போனதில்லை. இது வந்து நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கங்கே நின்று எடுத்துட்டு ஒவ்வொரு வியூலையுமே ஒவ்வொரு மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து அப்படியே கிளம்பி அப்படியே கீழே வந்து வந்துட்டோம். கீழேனா இது இந்த நாங்கள் ஏறினோம் இல்லைங்களா, அதுலேருந்து மேலே ஏறி திரும்ப கீழே இறங்கி அதே இடத்துக்கு வந்து போயிட்டோம். அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் அங்கே வந்து இந்த நம்ம இந்த டூரிஸ்டெல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் வச்சுருப்பாங்களே அந்த சொவினியர் கடை, அந்த கடையெல்லாம் இருந்துச்சு. அதில் போயிட்டு ஒரு சொவினியர் வந்து வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நிறைய இடத்துக்கு வந்து போயிருக்கோம். ஆனால் அதோட ஞாபகமாக எதுவுமே வந்து வாங்கவே இல்லை. அதான் இந்த டைம் வந்து ஏதாவது ஒன்றாவது ஞாபகமாக வந்து வாங்கிட்டு வந்துடணும் அப்படிங்கிறதுனால அதை வந்து வாங்கிட்டு வந்தோம். அப்போ தான் நம்மளுக்குமே ஒரு மெமரியாக இருக்கும். அதை பார்க்குறப்பெல்லாம் சரி இங்கெல்லாம் போனோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெமரியாக இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மவுண்டனோடது. அதில் வந்து ஸ்னோ விழுந்தால் இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து திரும்ப வந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அங்கங்கே இந்த ஃபேன் மாதிரி வச்சு அதில் தண்ணி வந்து ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வெயில் வந்து கொஞ்சம் அதிகமாக அடித்ததுனால அந்த மாதிரி வந்து வச்சுருந்தாங்க. அதில் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து திரும்ப வந்து கிளம்பிட்டோம். கிளம்புறப்ப பார்த்திங்கன்னா அதை விட நல்லாவே வந்து வியூ வந்து இருந்துச்சு. பத்தாததுக்கு நாங்கள் இந்த சைடு வேறு உட்காந்துக்கிட்டோம். நல்லா இருந்துச்சு. ஆனால் ரொம்ப ஸ்லோவாக போச்சு. அந்த கீழே இறங்குறப்ப கூட அந்த ஒரு பயமே தெரியவே இல்லை. ரொம்ப நல்லா இருந்துச்சு. சேஃபாகவும் இருந்துச்சு. பத்தாததுக்கு அதுவாக டோர் ஓப்பன் ஆகிடும், அதுவாக க்ளோஸ் ஆகிடும். நம்ம இறங்குறப்போ ஓப்பன் க்ளோஸ் அதுவாக ஆகிடும். ஆனால் நல்லா சேஃபாக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே தான் வந்து இந்த வீக் வந்து போயிருந்தோம். எப்போயாவது ஒரு தடவை தான் இந்த மாதிரி லாங்காக நல்லா ஸ்பெண்ட் பண்ணி போகிற மாதிரி வந்து போவோம். இது வந்து டோட்டலாக $190 வந்து ஆச்சு. அதுக்கப்புறம் கீழே வந்தோடனே ஐஸ்கிரீம் வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பிட்டோம். வரப்போ பார்த்திங்கன்னா இந்த டனல் வழியாக தான் வர மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த சொவினியரையும் தூக்கி ஃப்ரிட்ஜில் வந்து ஒட்டி வச்சுட்டேன். அதுவுமே நல்லா போய் ஒட்டிக்கிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுதான் எங்களுக்கான கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா. அது வந்து இந்த மாதிரி தான் வீட்டுக்கு முன்னாடி இருக்கும், இல்லைன்னா கராஜில் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த பிளாக் கார் வந்து எங்களோடது. இது வந்து எங்களோட கார் பார்க்கிங். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற வந்து ஹவுஸ் ஓனர் அவங்களோடது. கார் பார்க்கிங் இல்லாத வீடுகள்லாம் அவங்களே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க ஸ்ட்ரீட் பார்க்கிங் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே போய் நாம் இந்த மாதிரி தெருவில் வந்து நிப்பாட்டலாம். ஒரு சில வீடுகளில் ஸ்ட்ரீட் பார்க்கிங்குமே இருக்காது. அந்த மாதிரி இருக்கிறப்ப வந்து நாம் எங்கேயாவது பே பண்ணி நிப்பாட்டுற மாதிரி, இல்லை வேறு இடத்துல எங்கேயாவது போய் நிப்பாட்டுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து மறுநாள் வந்து சன்செட் பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்புனோம். எங்கள் வீட்டில் இருந்து ஒரு 16 நிமிஷம்தான் பீச் வந்து, இங்கிலீஷ் பே பீச்சு இது. அங்கே வந்து போயிருந்தோம். சன்செட் வந்து 9:15, 9:16க்கு வந்து சன்செட்டு. அது பார்க்கிங்கே கிடைக்கல. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா சன்செட் ஆகிடுச்சு. செட் ஆகலை, அந்த மலைக்கு பின்னாடி போய் செட் ஆனதுனால அது வந்து கொஞ்சம் வேகமாகவே வந்து உள்ளே போயிடுச்சு. அந்த ஷேடோலாம் பாருங்களேன், நல்லா டார்க்காக அந்த சைடு மட்டும் ஒரு ப்ரைட்டாக வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி செட் ஆனாலும் ஓகே, இந்த டைமில் போனால் தான் கொஞ்சம் அந்த வெயிலில் அந்த அனல்லாம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டோன் பேலன்ஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து எல்லாருமே குட்டி குட்டியாக வந்து அடுக்கி வச்சுருந்தாங்க. இதுக்கு ஒரு பெரிய ஸ்டோன் பேலன்ஸ் அந்த ஸ்டாச்சு மாதிரியும் இருந்துச்சு, அதையுமே வந்து காட்டுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் அப்படியே நடந்து போயிட்டு இங்கே வந்து கார் வந்து பார்க் பண்ணால் பே பண்ணி தான் பார்க் பண்ணணும். இந்த மாதிரி பப்ளிக் பிளேஸ்லலாம் பார்க் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம பே பண்ணி தான் பார்க் பண்ணணும். இதுதான் அந்த ஸ்டோன் பேலன்ஸோட அந்த ஸ்டாச்சு. அதுக்கப்புறம் இந்த மணலில் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். என் பொண்ணு போயிட்டு அந்த தண்ணியிலலாம் விளையாண்டுட்டு வந்தா. அதுக்கப்புறம் வந்து கிளம்பிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாப்பிட்டுட்டு எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கிளம்பி வந்தோம். வந்து பார்த்துட்டு இந்த சைடு பார்த்திங்கன்னா நல்லா இருட்டாக இருக்குது. அந்த சைடு அந்த செட் ஆகிற அந்த டைம் வந்து கொஞ்சம் பிரைட்டாக வந்து இருந்துச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வான்கூவரில் இருக்கிறவங்க ட்ரிப்புக்கு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பிளேஸ் போய் விசிட் பண்ணுங்கள், நல்லாவே இருந்துச்சு.